ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா அன்பு சொந்தங்களும் எப்படிங்க இருக்கீங்க? எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஆரம்பிக்கலாங்க. இந்த வீடியோ பதிவுல தமிழ் மாதமான ஆடி மாதத்துடைய பலன்களை தாங்க முழுசா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஒவ்வொரு மாதத்திலையும் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும்ன்ற ஒரு தேடலோட தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் தொடங்கும். அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது, அது அம்மனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நமக்கு பல திருப்பங்களை தரப்போகுது. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா நிச்சயமா இருக்க போகுதுங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. என்ன மேடம் சொல்றீங்க, எல்லாருக்கும் அப்படியே இருக்க போகுது, சில பேருக்கு சாதகமாவும் சில பேருக்கு பாதகமா தானே இருக்கும் அப்படின்னா உண்மைதாங்க. சாதகமா இருக்கக்கூடிய உங்களுக்கு இன்னும் சிறப்பா நீங்க மாத்திக்க முடியும். பாதகமா இருக்கு அப்படின்னாக்கா பல விதங்கள்ல நீங்க எப்படி அதை சரி செய்யணுமோ அந்த விஷயங்களை நம்ம குறிப்பிட்டு பேசலாம். அந்த வகையில முதல்ல இந்த ஆடி மாதம் அப்படின்னா என்ன, இந்த ஆடி மாதத்துடைய சிறப்பு என்ன, இந்த மாதத்துல நான் எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யணும், அவங்கள நான் எப்படி வழிபாடு செய்யணும், அதன் காரணமா என்னோட வாழ்க்கையில எந்த மாற்றம் வரும் அப்படிங்கிறத பொறுத்துதான் நம்மளுடைய பலன்கள் இருக்க போகுது. ஆடி மாதம் அப்படின்னாவே கோயில்கள்ல தினம் தினம் வந்து பாத்தீங்கன்னா திருவிழா கோலம் தாங்க. ஆடி மாதத்துல ஆடி மாத பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, இப்படி எல்லா சிறப்புகளுக்கும் உரிய நாட்களும் இந்த ஆடி மாதத்துல இருக்கு இல்லையா? ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு ரொம்ப உகந்த மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அம்மனுடைய அருளை பெறுவதற்கு நம்ம என்ன செய்வோம்? கூழ் வார்த்தல், நேர்த்திக்கடன் செலுத்துறது, பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறது, மாவிளக்கு படைக்கிறது, பால் குடம் ஏந்தி வர்றது, தீ மிதிக்கிறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப கடுமையான விரதம்லாம் மேற்கொண்டு நம்மளுடைய அம்மனுடைய அருளை பெறத்துக்கு நம்மளுடைய வழிபாடுகள் போகும். அது ஒரு புறம் இருக்கு. கோயில்கள் வந்து திருவிழாக்கான ஏற்பாடுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க எந்த ஒரு சின்ன சின்ன கிராமம் எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதத்துல அம்மனுடைய வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமா கிராம தெய்வதைகள்னு சொல்லுவோம் இல்லையா, காவல் தெய்வங்கள், கிராம தெய்வதைகள், இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கோலாகலமா திருவிழா எடுத்து கொண்டாடிட்டு இருப்போம். இந்த ஆடி மாதம் பிறந்ததுமே தட்சிணாயனம் அப்படிங்கிறத ஆரம்பமாகுது. இந்த மாதம் அப்படிங்கிறது புண்ணிய காலமா நம்ம கருத்துல கொள்வோங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல புனித நதிகள்ல நீராடுறது ரொம்ப விசேஷமானது. ஆடி மாதத்தை கணக்கிட்டு தாங்க பண்டிகைகளுடைய தொடக்கமே ஆரம்பமாகுது. ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறத்துல காவல் தெய்வமா விளங்கக்கூடிய மாரியம்மனு, ஐயனாரு, மதுரவீரன், மாடசாமி, கருப்பணசாமி இந்த மாதிரியான கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் எடுப்பாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தத்துவத்தை உலகத்துக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த விழாக்களே நடத்தப்படுதுங்க. ஆறு அப்படிங்கிறது தாங்க நம்ம மக்களுடைய நாடியாவே இருக்கு. அதனாலதாங்க ஆடி மாதத்துல புதுசா மழை பெஞ்சு வரக்கூடிய அந்த நீர்ல, அந்த புனித நீர்ல நீராடி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களால இப்ப வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர ஒரு விஷயம். மேலும் இன்னொரு சிறப்பு இந்த ஆடி மாதத்துக்கு இருக்குங்க. ஆடி மாதத்துல சிவனின் சக்தியை விட பார்வதி தேவியுடைய சக்தி வந்து அதிகமா இருக்குங்கிறது ஐதீகம். தமிழ் மாதங்கள்ல ஆடி மாதத்துல தாங்க அதிகபட்சமா அம்மன் கோயில்கள்ல திருவிழா நடக்கும். இதனாலவே ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் பக்தர்களுக்கு ரொம்பவே விசேஷமான காலமா கருதப்படுது. இந்த ஆடி மாதத்துல நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னா, ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல கோயில்ல எலுமிச்சம் பழத்தால விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்கும். ஆனா எலுமிச்சம் பழத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வீடுகள்ல விளக்கேத்தி வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதுவே ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாள்ல தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி வரைக்கும் பெண்கள் வந்துட்டு துளசி மாடத்துக்கு பூஜை செய்து வந்தீங்க அப்படின்னா நினைச்சது நடைபெறும். வீட்டுல சகல செல்வங்களும் குவியும். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முத்து மாரியம்மனை மனமுருகி வழிபாடு செஞ்சீங்கன்னா திருஷ்டிகள் விலகி நன்மைகள் உண்டாகும். இந்த ஆண்டு அப்படிங்கிறது ஆடி மாதம் ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமையில தொடங்கி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவடையுது. மேடம், இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டுக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்றீங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாக்க நிறைய நன்மைகள் நமக்கு உண்டாகும்னு சொல்றீங்க. ஆனா ஏன் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திருமணம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளை செய்யறதில்லன்னு கேட்டோம்னா, ஆடி மாதம் செய்யக்கூடிய வழிபாட்டு வந்து வாழ்க்கையை செழிக்க வைக்கும் அப்படிங்கிறது நம்பகமான ஒரு உண்மை. இந்த மாதத்துல திருமணம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து நம்ம தவிர்த்துட்டு அம்மன் அருளை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வழிபாட்டுக்காகவே இந்த மாதத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதை தவிர்த்து வேற எந்த ஒரு காரணமும் இல்லைங்க ஏன் ஆடி மாசம் திருமணம் நடத்துறதில்ல அப்படின்னுட்டு. சரிங்களா? தெளிவான ஒரு விளக்கம் தான். இந்த மாதத்தை முழுக்கவே நம்ம அம்மனுடைய அருளுக்கு, அதாவது தெய்வீக வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான். சோ இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் ஆடி மாதம்னா என்ன, அந்த மாதத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, அந்த காலகட்டத்துல நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், அந்த வழிபாடு நமக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. பிடிக்கல அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிட்டு கூட உங்களுக்கு தேவையான இடங்கள்ல இருக்கக்கூடிய செய்திகளை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்குறேன். ஆடி மாதத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ சரி, நவகிரகங்களோட சஞ்சாரத்தை வச்சு பாக்குறப்போ சரி,
காலபுருஷ தத்துவத்தின் ஏழாவது ராசியாக வலம் வரக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் ஏற்ற மாதிரி பலன் தரக்கூடிய சுக்கிர பகவானே ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்க. ஒருத்தன் நல்ல வாழ்க்கையில முன்னேற்றத்துல இருக்கான் அப்படின்னாக்கா அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்துல இருக்கான் போல, நல்லா இருக்கான் இவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரே ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நிரந்தரம் இல்லாம போயிட்டு இருக்கு. முக்கியமா சொல்ல போனா அந்த துலாபாரம் எப்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ஏற்றம் இறக்கமா இருக்கோ அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது ஸ்டேபிள் அப்படிங்கிறது ஒரு வார்த்தைக்கு இடமே கிடையாது. உச்சத்துக்கு போறதுங்கிறது நிரந்தரம் இல்ல, பள்ளத்துல இருக்கிறதும் உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. ஆனா எப்பவும் அந்த ஆஹ் சமுத்திரத்துல, அதாவது கடல்ல மிதந்துட்டு இருக்கக்கூடிய அந்த கப்பல் மாதிரி உங்க வாழ்க்கை தள்ளாட்டத்திலேயே போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. காரணம் என்ன? நியாயமா பேசுறோம், நியாயமா நடந்துக்கிறோம், நம்மளது பத்து ரூபா போனாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க எடுத்துட்டு போனா பரவாயில்ல, அவந்து நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினைப்பீங்க. எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி, அதுல வந்துட்டு நம்ம வாழ்க்கை பாதிக்கப்படுதோ இல்லையோ, அடுத்தவங்க வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. இப்படிதான் உங்களுடைய எண்ண ஓட்டம் இருக்கும். முக்கியமா கூட பிறந்தவங்க அழுகக்கூடாது. பெத்தவங்க எவ்வளவு தப்பானாலும் பரவாயில்ல, என்ன பெத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்துட்டு தூக்கி பிடிச்சி பார்த்துட்டு இருப்பீங்க. முக்கியமா அவங்களுடைய மருத்துவ செலவுக்கோ அவங்களுடைய வயிற்றுக்கோ நீங்க வஞ்சம் வச்சிருக்க மாட்டீங்க. அவங்க எவ்வளவோ உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. சொல்லப்போனா இவங்களுடைய பெத்தவங்க அப்படிங்கிறவங்க இவங்களுக்கு துளி அளவு கூட பாசமும் காட்டியிருக்க மாட்டாங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்துக்கு வந்துட்டு தூணா இருந்து இவங்க தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. துலாம் ராசி சேர்ந்த இவங்க சின்ன பிள்ளை, அந்த வீட்டுல வந்து கடைசி கடைக்குட்டியா பிறந்திருந்தாலையும் அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது தன்னோட குடும்பத்துக்காக அர்ப்பணிச்சிருப்பாங்க. இவங்களுக்காக ஒரு ஒரு ஷர்ட்டை கூட வாங்கியிருக்க மாட்டாங்க, ஒரு சாரி கூட இவங்களுக்காக வாங்கியிருக்க மாட்டாங்க. கல்யாணம் ஆனாலும் சரி, கல்யாணம் ஆகாட்டியும் சரி, தன்னோட வாழ்க்கை முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சுத்தி இருக்கவங்களுக்காக எரிச்சுக்கிட்டு வாழக்கூடிய ஒரு அற்புதமான உள்ளம் கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது கொஞ்சமாவது வந்துட்டு ஆறுதல் தரக்கூடிய மாதமா இருக்குமா அப்படின்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க இல்லையா? உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல முடிவோடு தாங்க இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிறந்திருக்கு. ஆடி மாதத்துல ஆறுதல் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள்ல நீங்க வந்து கரெக்டா இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை நீங்க கட்டுப்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆடி மாதத்துல நிறைய விஷயங்களை நீங்க சாதிக்கலாம். அந்த வகையில துலாம் ராசிக்காரங்களே, இந்த ஆடி மாதத்துல கோபத்துல எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாபத்துல போய் முடியும். புரியுதுங்களா? கோபம் அப்படிங்கறத நீங்க தள்ளி வச்சே ஆகணும். நீங்க கோபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லது கெட்டதை ஆராயாம முடிவு எடுத்துருவீங்க. அப்புறம் அந்த முடிவுக்கு அப்புறமா அது நம்ம செஞ்ச தப்பு அப்படின்ட்டு உங்களை நீங்க எரிச்சக்கூடிய அளவுக்கு அது சாபத்துல போய் முடிஞ்சிடும். தயவு செய்து கோபத்துல எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. உங்க விதியை மாறிடுங்க. விதியாகவே இருந்தாலும் சரி, வீட்லயும் சரி வெளியிலயும் சரி, ரொம்ப நிதானமா நடந்துக்கோங்க. என்ன மேடம் பண்றது, என்னுடைய எல்லாம் என் தலையில எழுதியிருக்கிற விதி போல நடந்துருச்சு அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் முன்னாடியே சொல்லிட்டு இருக்கேன். கோபம் தாபம் வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை கடைபிடிங்க. அவங்க தலை போற விஷயம் செஞ்சிருக்கட்டும், புரியுதுங்களா? அவங்க தலையே நம்ம தலையே போற அளவுக்கான ஒரு பாவ செயல்களை அவங்க செஞ்சிருந்தாலும் சரி, பொறுமையை கடைபிடிங்க. ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு மாயையை ஏற்படுத்தும். இந்த கோபம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உண்மையை வந்து மறைச்சிடும், உங்களுடைய கேரக்டர் வந்து ஸ்பாயில் பண்ணிடும். கொஞ்சம் பொறுமையா இருங்க. வியாபாரத்திலையும் பொறுமை பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. முக்கியமா ஆர்டர்கள் பெறீங்க, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு சொல்றேன், வெளியூருக்கு செல்றப்ப அலட்சியமா இருந்தீங்க அப்படின்னாக்கா கையில இருக்கக்கூடிய பணத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடைமைகள்ல கவனம் இருக்கட்டும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது யார் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு கோபமாவே இருக்கும். யாரை பார்த்தாலும் கோபமாவே இருக்கும். உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. உங்களுக்கு அப்படியே ஆறாத ஒரு என்ன சொல்றது, இவங்க ஒரு விஷயம் என்னன்னா, பாசம் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எவ்வளவு தப்பாலையும் அந்த பாசத்தை வந்து எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு கோபம் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சண்டை போடணும்னு முடிவு பண்ணிட்டா போதும், அது எத்தனை வருஷம் ஆனாலும் தேடி போய் சண்டை போட்டு வருவீங்க. இந்த விஷயம் உண்மைதானே? அது வேண்டாம் அப்படின்னு நான் சொல்றேன். உடைய உண்மை முகம் அப்படிங்கிறது அது இல்ல. கடவுளுடைய படைப்புல உங்களுடைய கேரக்டர் அது கிடையாது. சில பல காரணங்கள, சில பலருடைய செயல்பாடுகளால உங்களுக்கு வந்து அந்த கோப தாபங்களை வந்து தொத்திக்கிச்சு. சோ அது என்ன செய்யுது அப்படின்னா உங்களவே வந்துட்டு அழிச்சுக்கிட்டு இருக்கு. அதுல கொஞ்சம் நிதானம் இருக்கட்டும் அப்படின்னு நான் குறிப்பிட்டு சொல்றேன், பாத்துக்கோங்க. வெளிநாடு வெளியூருக்கெல்லாம் போறீங்க அப்படின்னாக்கா உங்களோட உடைமைகள் மேல கவனம் இருக்கட்டும். முக்கியம் பண விஷயத்துல ரொம்ப அலட்சியமா இருக்காதீங்க. அடுத்தது துலாம் ராசி சேர்ந்த ஆண்களா இருக்கீங்களா, உங்களுக்கு வந்து பெண்களால நீங்க எதிர்பாராத ஆதாயம் கிடைக்குங்க. அதுவே பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்களால உங்களுக்கு எதிர்பாராத ஆதாயம் உண்டு. அடுத்த துலாம் ராசி சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகளால பள்ளிக்கூடத்துல நடந்த சில பிரச்சனைக்கு நீங்க சமாதானத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுங்க. இதனால பிள்ளைகளை வந்து கண்டிச்சு வளர்த்துக்கோங்க. அவங்களுடைய செயல்பாடுகள்ல ஒரு கண்ணு இருக்கட்டும். அடுத்து அவங்களுடைய எதிர்காலத்தை கருத்துல கொண்டு கொஞ்சம் நிலம் வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு போக்கு வருங்க. அந்த நிலம் வாங்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். உங்களோட தொழில்ல இத்தனை நாளா உங்களுக்கு எதிர்ப்பை ஏற்படுத்திட்டு வந்த விஷயங்கள் அதுவே வந்து தானா விலகுங்க. உங்களுடைய துணிச்சலால அந்த எதிர்ப்பை எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னாக்க முறியடிச்சிருவீங்க. எல்லாத்தையும் தாண்டி நீங்க இந்த காலகட்டத்துல லக்ஷ்மி நாராயணரை சனிக்கிழமைகள்ல வழிபாடு செய்ய சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு சித்திக்கப்படும். முக்கியமா உங்களுடைய கோபங்களை கட்டுப்படுத்தணும் அப்படின்னாக்கா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யணுங்க. காரணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நரசிம்மர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கோபக்கார கடவுள். லக்ஷ்மி நரசிம்மரை அவதரிக்கும் பொழுது அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சாந்தமா நமக்கு காட்சியளிப்பாரு. சோ அவர் வழிபாடு உங்களுக்கு கோபதாபங்களை வந்துட்டு உங்க கண்ணை மறைக்காம பார்த்துப்பாரு. ஓகேங்களா? சகல சௌபாகியங்களும் ஏற்படும், சகல விஷயங்களும் நமக்கு நல்லதா நடக்கணும்னு நினைச்சாக்கா இவரை வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல கூட நீங்க சொல்லலாம் அவருடைய நாமத்தை. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானே போற்றி போற்றி மூன்று முறை சொல்லுங்க, நல்லது நடக்கும். இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது என்னன்னா பொது பலன்களை பார்த்திருக்கோம். இதை தாண்டி கூடுதலா நட்சத்திர பலன்களா பாக்குறப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். துலாம் ராசியில கூட மூன்று நட்சத்திரங்கள் யார் யாருக்கு எந்தெந்த மாதிரியான பர்டிகுலரான விஷயங்களை பார்க்கிறோம். சித்திரை மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரியத்துடன் திட்டம் தீட்டி செயல்படுவதில் வல்லவர் நீங்க. உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வளம் காண போதுங்க இந்த ஆடி மாதத்துல. உங்களுடைய லாபாதிபதி சூரியனால தொழில்ல வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் விலக போகுது. வருமானம் அதிகரிக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்க உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களுக்கு மற்றும் பணியாட்களா வேலை செய்யக்கூடிய துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு நீங்க விரும்பிய இடத்துல இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் கிடைக்குங்க.
குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்க ராசியில விரைய தன குடும்ப சுகஸ்தானங்களுக்கு உண்டாகிறதுனால சுப செலவுகள் அதிகரிக்கும். விற்கவே முடியாமல் இருந்த இடமெல்லாம் விற்பனையாகும். ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. நிம்மதியான உறக்கமும் சந்தோஷமும் ஏற்பட போகுது. தூக்கமே இல்லை, வாழ்க்கையே வெறுத்து போச்சு அப்படின்லாம் சொன்னீங்க இல்லையா, அது எல்லாமே காணாம போக போகுது. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலக போகுது. பணவரவுல ஏற்பட்ட அந்த தடைகள் நீங்க போகுது. தாய் வழி உறவுகளால லாபம் அதிகரிக்கும். முக்கியமா உங்களுடைய சத்ருஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய ராகுவால உடல்நிலையில ஆரோக்கியம் ஏற்படும். போட்டியாளர்கள் விலகி உங்களுடைய வெற்றி பாதை தொடரப்போகுது. இழுபறியா இருந்த வழக்குகள் சாதகமாகும். இந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கை துணை அப்படிங்கிறவங்க உங்களுக்கு அனுசரணையா நடந்துப்பாங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் எச்சரிக்கை அவசியங்க. என்ன மேடம் சொல்றீங்க, இப்பதான் எல்லாமே நல்லதா இருக்கே அப்படின்னா அப்படி கிடையாது. நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். புரியுதுங்களா? அடுத்ததா காவல்துறையில பணிபுரியக்கூடிய துலாம் ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னாக்கா மேலிடத்தால நெருக்கடிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. மத்தபடி சூப்பரா இருக்கு இந்த ஆடி மாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஜூலை முப்பதாம் தேதி. அந்த நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்ததா அதிர்ஷ்டமான நாளுன்னு கேட்டீங்கன்னாக்கா ஜூலை இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் மாதத்துல ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பதினைந்தாம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கருமாரி அம்மனை வழிபாடு செய்ய இந்த ஆடி மாதத்துல நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்ததா சுவாதி நட்சத்திரம். நினைச்சபடியே வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது யோகக்காரகனான உங்களுடைய நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதும் லாபாதிபதி சூரியன் ஜீவஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் இனி இல்லாமல் போகும். ஏதேனும் ஒரு வகையில உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்த அந்த உடல்நிலை அப்படிங்கிறது மாற்றம் ஏற்படும். நோய் மருத்துவத்திற்கு கட்டுப்படும். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உடல் உபாதைகளால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. என்னடா வாழ்க்கை இது, நான் நல்லதுதான் செஞ்சிட்டு இருக்கேன், இந்த உடல் பிரச்சனையினால ஏதாவது பண்ணிக்கலாம் கூட நினைச்சிருப்பீங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. அழகா ரெடி ஆயிர போறீங்க. உடல்நிலை அப்படிங்கிறது சரியாக போகுது. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தொழில ஏற்பட்டிருந்த போட்டிகள் முடிவுக்கு வரப்போகுது. தடைகள் நீங்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்துல இடமாற்றம், பதவி உயர்வுலாம் கிடைக்க போகுது. விற்பனையே ஆகலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த தேங்கி இருந்த பொருட்கள் எல்லாமே நல்ல விலைக்கு செல்ல போகுது. யாராச்சும் ஒருத்தவங்க வருவாங்க கடவுள் மாதிரி, எனக்கு இவ்வளவு பல்கா ஒரு பொருள் வேணும்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஸ்டாக்ல இருக்கக்கூடிய பொருளை வாண்டடா வாங்கிட்டு போவாங்க. அப்படி ஒரு அமைப்பு இந்த மாதத்துல ஏற்பட போகுது. முக்கியமா எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுது. வழக்கு விவகாரம் எல்லாமே சாதகமா வரப்போகுது. நினைச்சதை சாதித்து காட்டக்கூடிய அமைப்புல உங்களுடைய நிலை உண்டாக போகுது. உங்களுடைய ராசிநாதன் சாதகமே இல்லையே அப்படின்னு செயல்கள் எல்லாமே நிதானமா செஞ்சுட்டு இருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் கிடையாது. உங்களுடைய ராசிநாதன் வந்துட்டு சாதகமா இல்லைனாலும் பரவாயில்ல, மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்காங்க. தன புத்திரக்காரனும் இரத்தக்காரனும் மறைவு பெறதுனால என்ன பண்றாங்க, அவங்க மறைஞ்சிட்டாங்க. யோசிக்காம சிலவற்றில ஈடுபட்டு சங்கடங்களுக்கு ஆளாகும் நிலை உண்டாகும். என்ன பண்ணணும்? யோசிச்சு முடிவெடுக்கணும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் சரி. அடுத்த குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது வருமானத்தை பல வழிகள்ல வர செய்வாரு. பொன் பொருள் சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. குடும்பத்துல இருந்த சங்கடங்களை விலக்கி சந்தோஷமான நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. புதுசா இடம் வாங்குப்பா, புதுசா வீடு கட்டுப்பா, அந்த சொத்தை வாங்க, இந்த சொத்தை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குரு பகவான் உங்களுக்கு வந்து யோகத்தை அள்ளி கொடுக்குறாரு. புரியுதுங்களா? வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்றீங்களா, போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு விசாவுக்கு எல்லா பிரச்சனையும் சரி செய்து கொடுக்குறாரு. உங்களுடைய முயற்சிக்கு ஏற்றவாறு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. உங்களுடைய ராசிக்கு ரொம்ப சாதகமான அமைப்பில் இருக்கக்கூடிய குரு பகவான். அடுத்த உங்களுடைய சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஜூலை மாதம் முப்பது முப்பத்தி ஒண்ணு இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாளுன்னு கேட்டீங்கன்னாக்க ஜூலை இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, ஆகஸ்ட் மாதத்துல நான்காம் தேதி, ஆறாம் தேதி, பதிமூன்றாம் தேதி, பதினைந்தாம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே காணாமல் போகும். புரியுதுங்களா? அடுத்தா விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் சகல அதிர்ஷ்டத்துடன் வாழும் உங்களுக்கு ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு முயற்சிக்கு ஏற்ற பலன்களை அள்ளி தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. ராகு, சூரியன், குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய விதத்துல வந்திருக்காங்க. நீங்க நினைச்சது நடக்கும். அரசு வழி முயற்சிகள் எளிதா நடக்கும். சட்ட சிக்கல்கள் விலகும். அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற லாபத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வம்பு வழக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவை ஏற்படுத்தும். மேலை நாட்டுடைய தொடர்பு உங்களுக்கு லாபத்தை உண்டாக்கும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஏன் அடுத்தவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சம்பளம் ஏத்தி தரேன்ப்பா வாப்பா அப்படின்னு கூப்பிட்டா கூட அதெல்லாம் வேண்டாம், எனக்கு தேவையில்லை, அவர் என்னை வந்துட்டு வீட்டுல ஒருத்தரா பாத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். விற்பனை உயரும். எதிர்பார்த்த வருமானம் வரும். உங்களுடைய முதலீடு அப்படிங்கிறது லாபத்தை ஏற்படுத்தும். திட்டமிட்டு செயல்பட்டு அதன் வழியாக லாபம் காண போறீங்க. செய்து வரக்கூடிய தொழில்ல அக்கறை அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரப்போகுது. புதிய பொருள் சேரும். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா புதுசா வண்டி வாகனம் வாங்கி மகிழ போகிறீங்க. புதுசா இடம் வாங்க போறீங்க. வீடு கட்டுறது, உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நினைச்சது நினைச்ச மாதிரி செஞ்சிருவீங்கன்னு சொல்லிட்டேன் இல்லைங்களா? சூப்பரா இருக்கு. காணாம போன பொருள் கூட திரும்ப கிடைக்குங்க. செலவுக்கேற்ற வருமானம் கைக்கு வரும். நினைப்பீங்கல்ல, பத்து ரூபாய் செலவாயிடுச்சு அப்படின்னா நீங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே நூறு ரூபாய் உங்க வருமானத்தை வந்துட்டு கடவுள் கொடுத்துருவாரு. முக்கியமா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். குடும்பத்துல நிம்மதி ஏற்படும், மகிழ்ச்சி ஏற்பட போகுது. புதுசா தொழில் தொடங்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய முயற்சிகள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியே பூர்த்தியாக போகுது. அதற்காக நீ எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும், பண உதவி கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஜூலை முப்பத்தி ஒண்ணு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாளுன்னு கேட்டீங்கன்னாக்கா ஜூலை இருபத்தி ஒண்ணு, இருபத்தி நாலு, முப்பது, ஆகஸ்ட் மூன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, பதினைந்தாம் தேதி இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா வியாழக்கிழமைகள்ல குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும்.
அடடா, ஆக மொத்தத்துல இந்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற அட்டகாசமா பிறந்திருக்கு. என்ன ஒரு வாழ்க்கடா அப்படின்ற அளவுக்கு அதிர்ஷ்ட கதவு, அதிர்ஷ்ட காத்து, பணமழை கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டக்கூடிய அளவுக்கு யோகமான காலகட்டம் பிறந்திருக்கு. பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கையை வளமா மாத்திக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களே, ஸ்டேபிள் கிடையாது. இந்த மாடி மேல மாடி கட்டி கோடி கோடியா பணம் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அது துலாம் ராசிகளுக்கு இந்த காலகட்டத்துல அமைந்திருக்கு. கடவுள் வந்துட்டு உங்களுக்கு அனுகிரகம் செஞ்சிருக்காரு, வாங்கிக்கோங்க, வாழ வைங்க. ஒரு எண்ணம் போலவே எல்லாமே ஈடேறி வர வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட ஆன்மீக தகவல்கள் இருந்தாலும் சரிங்க, இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு பரிகாரம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் தேவைப்பட்டாலும் சரி, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம். கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கும், இலவசமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக தகவல்களும் நம்ம ஷேர் பண்ணிக்கலாங்க. நன்றி.